இயல இயல ஆச்சே हां இது મારી મારી વાર એટલે પેંડલ

தங்கச்சின்றா மாதிரி நம்ம சகோதரியாக நினச்சி இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன் தயவு செய்து எல்லா பெண்களும் சொல்லுறேன் விழிப்புணர்ச்சோடு இருங்க கொஞ்சம் நானும் அப்படி தட்டிவிட்டால் நம்ம அல்லையை பட்டிக்கு போயிடுவாங்க தயவுசெய்து எல்லா பெண்களுக்கும் நான் சொல்ல வருது நம்மளுக்குள்ளே ஒரு பாதுகாப்பு என்ன இப்போ இந்த காத்துல வயதான கேள்வியை கூட விட மாட்றானுங்க அது மாதிரி காலமாக ஆகிடுச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறது இந்த படம் செமையலுக்கு சூப்பரா வரும் சார் எங்களுக்கு

ரொம்ப பிடிச்சிக்கு எங்களை எல்லாரோட சார்பா ரொம்ப நல்லா இருக்குப்பா படம் இது பார்க்க வேண்டிய படம் ஒரு ஒரு வீட்டுல இருக்கிற அறியாத பசங்க பதினெட்டு வயசு இருக்கிற பிள்ளைங்க கண்டிப்பா அந்த படத்தை நம்ம போட்டு காட்டணும் படத்தை கூப்பிட்டு வந்து காட்டணும் அதே மாதிரி ஆம்பள புள்ளைய பத்து வச்சுக்கிறோம் பாரு அதுதான் பாத்துக்கணும் அதுங்க பண்ற அம்மா நான் ஒன்ன பத்து வச்சு நான் பண்ற பாடு நல்ல புள்ளன்ற நல்ல புள்ளன்ற ஆனாலும் இப்ப இருக்கிறதுக்கு இந்த காலத்தை பசங்களை தான் முறை அச்சு சொல்லுவாங்க